ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக வந்து ஒரு சில வீடியோஸ்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து Rating கொடுக்கறது, அந்த ரேட்டிங்க்கான ரீசனும் வந்து ரொம்பவே வந்து ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்மளும் நம்ம Familyக்கு வந்து Rating கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ கொடுக்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டு சைடு நான் முடிச்சிடுறேன். எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து மூணாவது பொண்ணு. எனக்கு ரெண்டு அக்கா ஒரு தம்பி இருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு Rating அப்படின்னா நான் வந்து டென் அவுட் ஆஃப் டென் தான் கொடுப்பேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து நம்ம எப்படி வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ரொம்ப வந்து கத்திக்கிட்டே இருப்போம் குழந்தைங்கள்ட்ட. நான் இப்போ சில வீடியோஸ்லாம் பார்ப்பேன், அவங்க கூப்பிட்டாலே ஏன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஒரு ஃபோர்ஸாக கேட்போம்ல, அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவும். ஆனால் இப்பவும் எங்கள் அம்மா ஒரு சில டைம் அப்படி தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அது வந்து அது வந்து Rating குறையிற மாதிரிலாம் இல்லை. மற்றபடி எங்கள் அம்மா வந்து நாலு பிள்ளைங்கள்ட்டையுமே வந்து பார்ஷியாலிட்டி பெருசாக பார்த்ததில்ல. இருந்தாலும் நாலாவது பையன்கிட்ட மட்டும் கொஞ்சம் பார்ஷியாலிட்டி எங்கள் அம்மா காமிக்கும். எங்களை விட அவனுக்கு கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும், ஏன்னா அவன் செல்ல பையன் இல்லை அதனால. இருந்தாலும் நான் அதுக்காக குறைக்கல, பரவாயில்ல, நான் கோச்சிக்கல. தென் எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் வந்து எட்டு தான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா எங்கள் அப்பா ஸ்டில் வந்து கொஞ்சம் டெரர் பீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தான் இருப்பார், ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். இன்னுமே வந்து இன்னுமே எங்கள் ஃபேமிலியில வந்து எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் இந்த விஷயம்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி செய்வோம். அது நமக்கு தேவையானதாக இருக்கும், எங்கள் அப்பாவுக்கு அது தேவையில்லாததாக இருக்கும். அதனால திட்டுவார். ஸோ அதனால எங்கள் அப்பாவுக்கு நான் எட்டு தான் கொடுப்பேன். தென் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபர்ஸ்ட் அக்காவுக்கு, எங்கள் ஃபர்ஸ்ட் அக்கா வந்து எல்லாத்துலேயும் ஓகே தான். ஆனால் அவங்களுக்கு வந்து இப்படி கோவம் மட்டும் பயங்கரமாக வரும். அதை வந்து ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் பாசத்துலேயும் ரொம்ப அப்படிதான். எனக்கு வந்து உடம்பு சரியில்லாதப்ப, குழந்தை பிறந்தப்ப ஏதாவதுனா வந்து முத ஆளாக வந்து நின்று எல்லா வேலையும் அவள் தான் செஞ்சு கொடுப்பா. நான் எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. தம்பி வந்து வீட்டில் இருந்த வரைக்கும் நான் எந்த வேலையுமே செய்யலை. எனக்கு உடம்பு சரியில்லை, ஜாலியாக படுத்து தான் இருந்தேன். ஃபுல்லாக எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால அவளுக்கும் டென் அவுட் ஆஃப் டென்னே கொடுத்துடலாம். பாவம் எங்கள் மாமா தான் கஷ்டப்படுவாருன்னு நினைக்கிறேன். எங்கள் மாமாவுக்கு Rating கொடுக்கலைன்னா வந்து எங்கள் மாமா கோச்சுக்குவார். அதனால எங்கள் மாமாவுக்கும் கொடுத்துடலாம். எங்கள் ஃபர்ஸ்ட் அக்கா வீட்டுக்காரர் வந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்னொரு அப்பா மாதிரி தான். அவர் வந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப அக்கறையாக செய்வார். ஏன்னா வீட்டுக்கு பார்க்க வந்தாலும் சரி, ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுலேயும் சரி, ஏதாவது ஹெல்ப்புனாலும் சரி, அவர் தான் எல்லாமே செய்வார். நான் வந்து எங்கள் எனக்கு வந்து மிஞ்சுன்ட்டு பழக்கம் இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் வந்து கேட்டால் எனக்கு வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கார் மாதிரி தான் ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப நல்லவர். என் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப வந்து மெச்சூர்டான கேரக்டரு. அதிகமாக கோவப்பட்டு நான் பார்த்ததில்ல. அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, அது அவங்க பர்சனல் விஷயம். இருந்தாலும் வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன். கேரக்டர் வைஸ் வந்து ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான கேரக்டர். மின்ஜுன்ட்டையுமே அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கார் மாதிரி நீ பொறுமையா இருக்கணும் அப்படின்னு. அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, எங்கள் அக்கா வீட்டுக்காருக்கு வந்து பேஷன்ஸ் வந்து இந்த லெவல் இருக்கான், அவருக்கு வந்து இந்த லெவல் தான் இருக்கான். அதனால வந்து கண்டிப்பா என்னால பண்ண முடியாது, அவ்வளவு பொறுமையா என்னால இருக்க முடியாது, கனவுல கூட நினைச்சிடாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு.
சரி தென் அதனால அவருக்கு வந்து டென் அவுட் ஆஃப் ஃபிஃப்டியே கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு அவரு. தென் எங்கள் செகண்ட் அக்கா பார்த்தீங்கன்னா அவ வந்து ஒரு ஃபேஷன் ஓரியன்டா, நான் வந்து எந்த ட்ரெஸ் பண்ணாலும் இப்படியா பண்ணுவாங்க அப்படியா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் மாதிரி பண்ணுவா. பட் அவளுக்கும் வந்து அக்கறை பாசம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகம். ஆஹ் அவங்க அக்கா வீட்டுக்காரன் அதிகமாக எனக்கு பழக்கம் இல்லை, பேசினது இல்லை. ஏன்னா அதிகமாக எங்கள் ஃபர்ஸ்ட் அக்கா வீட்டுக்காரர் தான் வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள்ட்ட வந்து லவ் மேரேஜ், பட் அவங்க வந்து கொஞ்சம் ஃபாராக இருக்கிறதுனால அதிகமாக வீட்டுக்கு வந்து ஸ்டே பண்ணதில்லை, அதனால பழக்கம் இல்லை. அதனால எங்கள் அக்காவை மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால ஏன்னா அவ வந்து ஃபேஷனுக்காக நீ இப்படி ட்ரெஸ் பண்ண அப்படி ட்ரெஸ் பண்ணு எனக்கு நிறையா வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பா. அதனால எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல ரெண்டு பேரும் நிறைய ட்ரெஸ் வந்து ஷேர் பண்ணிக்குவோம், ஒரே சைஸ்ல இருக்கனால நல்லா ஷேர் பண்ணிக்குவோம். ஆச்சோடி தங்கம். அதனால அவளுக்கும் வந்து மார்க்லாம் குறைக்க வேணாம், இருந்தாலும் அவளுக்கு மட்டும் ஒன்று குறைச்சிடலாமா, டென் அவுட் ஆஃப் நைன் கொடுத்துக்கலாம். தென் வந்து என் தம்பி எல்லாமே நல்ல கேரக்டர் தான். அக்காங்களுக்கு செய்யறதுல இருந்து எந்த அக்காங்கள்ட்டையும் பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டான், எல்லாத்தையும் வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவான். ஆனா ஒண்ணு, இப்போ வந்து ஃபோன் பண்ணி என்னடா பண்ற அப்படின்னு கேட்டா ஆஹ் என்ன பண்ணுவாங்க அப்படிமா, சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்போம்ல, அவன் என்ன திரும்ப சொல்லுவான், ஆஹ் சோறு தான் தின்னாங்க. சோறு யாடா கேட்பாங்க, குழம்பு தானே என்ன சாப்பிட்டோம்னு நம்ம கேட்போம். சோறு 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 சோறு. அதனால வந்து அவன் வந்து சொல்லுவான், உம் நான் சோறு தான் சாப்பிட்டாங்க வேற என்ன சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆஹ் ஆனா பட் வந்து ரொம்ப நல்ல தம்பி என் தம்பி. ஆனா ஆனா என் தம்பிக்கு வந்து என்னதான் அவன் அப்படி பேசினாலும் எனக்கு என் தம்பியை பிடிக்கும். ஏன்னா அது அவனோட ஆட்டிடியூட் கேரக்டர், இருந்தாலுமே அவன் குட் பாய். ஸோ அவனுக்கு எப்போதுமே டென் அவுட் ஆஃப் டென் தான். தென் வந்து எங்க ஃபேமிலி சைடு வந்து கொடுக்கணும் அப்படின்னா எங்க மாமியாருக்கு வந்து நான் மார்க்ல குறைக்கவே மாட்டேன். உண்மையாக சொல்றேன், நான் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியாது, ஆனா இங்க வந்து டூ மந்த்ஸா இருந்திருக்கேன். மிஞ்சின் கொஞ்சம் பில்டப்லாம் கொடுத்தாரு. எங்க அம்மாலாம் டெரர் பீஸு, எங்க அம்மாக்குலாம் கோவம் பயங்கரமா வரும், எங்க அம்மாவுக்கு வந்து இப்படி இருந்தா பிடிக்காது அப்படி இருந்தா பிடிக்காது அப்படின்ற மாதிரி பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்து வச்சிருந்தாரு. ஆனா அப்படியெல்லாம் அவங்க இல்லவே இல்லை. நான் அதையும் சொன்னேன் அவங்க அவங்க மம்மிட்ட, இப்படி எல்லாம் உங்களை பத்தி பயங்கரமா பில்டப் கொடுத்து வச்சிருந்தாரு அப்படின்னு. ஆனா ரொம்ப அக்கறையா இருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா, நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எதுவா இருந்தாலும் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா ஏதாவது சொல்லேன்னா எதுவா இருந்தாலும் சொல்லு சொல்லுன்ற மாதிரி கேட்பாங்க. ஆஹ் நிறைய பேர் வந்து கம்யூனிகேஷன் பத்தி கேட்டிருந்தீங்க. மோஸ்ட்லி நான் எங்க கம்யூனிகேஷன் வந்து அவங்க எங்க மாமியார் கொஞ்சம் இங்கிலீஷ் நல்லா தெரியும், அதாவது which means words நல்லா தெரியும். ஃப்ளூவெண்ட்டாக பேசலினாலும் இந்த வேர்டு சொன்னா அதுக்கு என்ன அப்படின்றது நல்லா தெரியும். அதனால வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷும் எனக்கு தெரிஞ்ச கொரியனையும் வச்சு நாங்கள் மேட்ச் பண்ணி பேசிட்டு இருக்கோம். அதனால எங்க மாமியாருக்கு நான் எப்போதுமே மார்க் குறைக்க மாட்டேன், டென் அவுட் ஆஃப் டென்னு தான்.
எங்க மாமனார் வந்து அவர் அப்படிதான், நம்ம ஊர் மாமனார் மாதிரி தான். ஆனா வந்து அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? நான் ஒர்க்குக்கு போறதுனால வந்து பேபி அதிகமா வந்து டேக் கேர் பண்ண உனக்கு ஹெல்ப் பண்ண முடியல, சாரி சாரிங்கிற வார்த்தையை அதிகமா சொல்வாரு. வீட்டுல இருந்தாலுமே சரி, அவங்கெல்லாம் வீட்டுல இருக்கும் போது எப்படின்னா, நீ கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு சொல்லி தம்பிக்கு வந்து டேக் கேர் பண்ணிக்குவாங்க. அதனால எனக்கு அப்படி தூங்க வராது. ஆனா காலையில நேரமா ஒரு சில டைம் வந்து தம்பி அழுதானா வந்து வாங்கிட்டு போயிட்டு தூங்குன்பாங்க. அப்ப மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கிக்குவேன். உம் சோறுடி தங்கம். ஆஹ் ஸோ அதனால எங்க மாமனாருக்கு வந்து அவருக்கும் அப்படிதான் டென் அவுட் ஆஃப் ஃபிஃப்டியே கொடுத்துடலாம், ஹண்ட்ரட் கூட கொடுத்துடலாம். அப்புறம் வந்து நம்ம குட்டி தங்கத்துக்கு, இந்த குட்டி தங்கம் வந்து என்னதான் நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணாலும் நம்ம இன்ஃபினிட்டியே கொடுக்கலாம் அந்த அளவுக்கு. அப்புறம் மின்ஜூனுக்கு தாங்க மெயினா கொடுக்கணும். அவருக்கு வந்து நான் ரொம்ப கம்மியா தான் கொடுப்பேன். எவ்வளவு கொடுக்கணும்னா டென் அவுட் ஆஃப் ஃபைவ் தான். ஏன்னு சொல்லுங்க, என்னதான் வந்து எல்லாமே அவர் பண்ணுவாரு. ஈவன் வந்து எப்படி சொல்றது, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அமௌண்ட்ல அவர் அனுப்ப மாட்டாரா, நீங்க ஏன் தம்பி காசு யூஸ் பண்றீங்கன்னு. அனுப்புவாரு. அவர் என் மாமியாருக்கு ரீசெண்டா கூட அமௌண்ட்லாம் அனுப்பிச்சு விட்டு வேணுங்கிறதெல்லாம் வாங்கித்தாங்க எல்லாமே சொல்லுவாரு. ஆனா பேசும்போது மட்டும் எல்லா ஹஸ்பண்ட் மாதிரிதான் அப்படியே நம்ம இரிட்டேட் பண்ணி டுரிட்டேட் உரிட்டேட் எல்லாமே பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அவரு. அது என்னமோ தெரியலீங்க, எல்லா ஹஸ்பண்டும் அப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் பேசும்போது தான் கொஞ்சம் இரிட்டேட் ஆகும் ஒரு சில டைமு. பட் மற்றபடி வந்து கேர் பண்றது எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதனால அவருக்கு வந்து நான் டென் அவுட் ஆஃப் ஃபைவ் தான் தருவேன். சோறு தொங்க. ஏன்னா இப்ப தம்பியை டேக் கேர் பண்றதுல எஸ்கேப் ஆயிட்டாருல்ல, அதனால அவருக்கு ஃபைவ் தான். ஃபைவே அதிகம் தான் அவருக்கு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சோறுடி தொங்க ரொம்ப அமைதியான பையன் சொன்னீங்களே, இப்ப இன்னைக்கு பாத்துக்கோங்க, வீடியோல காமிக்கிறது இல்லை, இன்னைக்கு காமிச்சிருக்கேன் பாத்துக்கோங்க அந்த அமைதியான பையன் பண்ற வேலைய. ஏண்டி தங்கம் என்ன வேணும்? சார் வந்து ரொம்ப அடம் பிடிப்பாரு. தூக்கி வச்சிருக்கனால அமைதியா இருக்கான். வெளியில போனா அமைதியா இருப்பான். வீட்லயே இருக்கக்கூடாதும்மா, என்னால ரொம்ப நேரம் எல்லாம் தூக்க முடியாதுங்க, நமக்கு டயர்ட் ஆயிடும். சோறு தொங்க சோறு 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 சோறு. சரி அவ்வளவுதாங்க எங்க ஃபேமிலியோட ரேட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. அதே நிறைய பேர் வந்து கேட்டிருந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொரியால வந்து கே ட்ராமா மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்க மாமனார் வந்து அந்த கொரியன் ஒப்பா டைப்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த கே ட்ராமால வரவங்க மாதிரி கேர் பண்றது இல்ல. அர்ஜுன்ட்ட அடிக்கடி சொல்லிட்டு அப்பா பார்த்து கத்துக்க, அப்பா பார்த்து கத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. உம் அவங்களும் எங்களை அப்படி இல்லை இல்லை நீதான் அப்படி சொல்ற அப்படிம்பாரு. ஆனா நான் அம்மாட்ட கேட்டேன், அவங்க வந்து முன்ன இருந்தே அப்படிதான் இருப்பாங்க, மிஞ்சுன்னு உங்ககிட்ட அவர் அவன் இருக்க மாட்டான் அப்படிங்கறனால அப்படி பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் மிஞ்சுனுமே வந்து கேர் பண்ணுவாரு, ஆஹ் இருந்தாலும் அந்த அளவுக்கு கிடையாது, இவங்க எங்க மாமனார் அளவுக்கு கிடையாது. ஆஹ் அவருக்கு வந்து ஈஸியா ரொம்ப எனக்கு டயர்டா இருக்கு என்னால முடியாதும்பாரு. ஆனா எங்க மாமனார் அப்படி சொல்லவே மாட்டாரு, பொண்ணுங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி அந்த கே டிராமா டைப்புன்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி. ஸோ அவ்வளவுதாங்க எங்க ஃபேமிலி ரேட்டிங் முடிஞ்சிருச்சு. உங்க ஃபேமிலி ரேட்டிங் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Bye bye.